அஸ்ஸலாமு அலைக்கும் guys, welcome back to my channel NB Cooks Homemade Recipe. இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற ஒரு சிக்கன் கிறிஸ்பி recipe தான். ரொம்ப கிறிஸ்பி இருக்கும், சாப்பிட்றதுக்கு செம டேஸ்டியாக இருக்கும். நம்ம வந்து எப்போவுமே வெளியே சாப்பிட்றோம் வாங்கி வாங்கி, அதனால இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் எவ்வளோ கிறிஸ்பி க்ரன்ச்சி உள்ளே ஜூஸி சாஃப்ட் சிக்கன் இருக்கும். எப்போவுமே வெளியே வாங்கி சாப்பிட்டா நிறையா காஸ்ட்லி ஆகிடும். அதனால நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். KFC chicken போல் உங்களுக்கு டேஸ்ட் உங்களுக்கு வீட்டிலே கிடச்சிரும். இப்போ ரெடி பண்ணிடலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து என்னோடய சேனல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கன் ஆல்ல அமுத்திக்கோங்க. ஆல்ல அமுத்துனீங்கன்னா நான் புதுசாக recipe போடுறப்போ உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். வந்து சேர்ந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு 100 கிராம் தயிர் எடுத்துருக்கேன். தயிர் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கு, அரை டீஸ்பூன் நான் உப்பு போட்டிருக்கு, ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், ஒரு ஸ்பூன் மட்டும் குருமிளகுத்தூள் போட்டு நல்லா பீட் பண்ணிடணும். தயிர் நல்லா மெல்ட் ஆகுற வரைக்கும் நல்லா கிளறிட்டே இருக்கணும். தயிர் உங்களுக்கு கட்டி கட்டி இருக்கக்கூடாது, அதனால் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு சின்ன டீ டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் விஸ்க் பண்ணிக்கோங்க. நல்லா விஸ்க் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லம்ஸ் இல்லாமல் தயிர் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சிக்கன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எடுத்திருக்கு. நம்ம வந்து சிக்கன் நல்லா எடுத்துட்டு நீள நீளமாக கட் பண்ணி எடுக்கணும். நீங்கள் வந்து கடையிலேருந்து அப்படியே கட் பண்ணி எடுத்தாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் வீட்டில் கட் பண்ணுறீங்கன்னா சிக்கன் பிரெஸ்ட் மட்டும் எடுத்துகிட்டு வந்து அப்படியே நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம். நான் இங்கே அரை கிலோ சிக்கன் போட்டிருக்கு. எங்கள் வீட்டில் கெஸ்ட் வந்ததுனால கொஞ்சம் ஜாஸ்தி செஞ்சுருக்கு. போட்டுட்டு நல்லா ஊடு வச்சிடணும். ஊடு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடணும். மூடி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் கண்டிப்பாக வந்து இதை ஒரு 4-5 மணி நேரம் வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட் வரும் உங்களுக்கு. உள்ளே எல்லாம் ஜூஸ் அப்சர்வ் ஆயிரும். நம்ம வந்து தயிர் போட்டிருக்கோம்ல, மோர் மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இப்போ வந்து செகண்ட் பேட்டர் நாங்கள் வந்து ரெடி பண்ணிடலாம். கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கு. ஒரு சின்ன மீடியம் கட்டரியில் ஒரு கட்டரியும் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கு. பிரி பிரி மசாலா வந்து பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், நான் வந்து சின்ன கோல்டன் ஸ்பூனில் எடுத்ததுனால 2 ஸ்பூன் எடுத்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் குருமிளகுத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் பீஸா ஹர்ப்ஸ் எடுத்திருக்கு, ஒரேகானோ. நீங்கள் உங்கள்கிட்ட என்ன இருக்குது நீங்கள் எடுத்துக்கோங்க. பீஸா ஹர்ப்ஸ், ஒரேகானோ, சில்லி ஃப்ளேக்ஸ் எது வேணும்னா போட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். பீஸா ஹர்ப்ஸ் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது நல்லா ஒரு மிக்ஸ் ட்ரை மசாலா மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிடணும். ஊற்றிட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ண உடனே அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜாஸ்தி தண்ணி ஊற்றக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம வந்து சிக்கன் மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த ஜூஸ் கொஞ்சம் கலந்தி போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் போட்டு பாருங்கள், ஒரு தடவை ட்ரை பண்ணி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பேட்டர் ரெடி ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நான் வந்து இங்கே பிரெட் க்ரம்ஸ் எடுத்திருக்கு. நீங்கள் வீட்டில் செஞ்சாலும் சரி, வாங்கிட்டு வந்தாலும் கடையிலேருந்து ஓகே, உங்களுக்கு விருப்பப்படி நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் வீட்டில் ரெடி பண்ணி எடுத்திருக்கு. நம்ம ப்ரெட்டு வந்து அப்படியே சும்மா கொஞ்சம் கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றுனா போதும். அது உங்களுக்கு வந்து பிரெட் க்ரம்ஸ் ரெடி ஆயிடும். ரெடி ஆயிடுச்சுன்னா அது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸ் ரொம்ப அரைக்கக்கூடாது, அப்புறம் ரொம்ப ஜாஸ்தி நைஸ் ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் ஒரு கொட கொடப்பாக அடிச்சுக்கணும். அடிச்சிட்டிங்கன்னா போதும். அப்புறம் எனக்கு பாருங்கள் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு 4-5 மணி நேரத்துக்கு அப்புறம் ரொம்ப ஊறிட்டு நல்லா வந்துடுச்சு. இப்போ ஒவ்வொரு சிக்கன் ஃபோக்கில் எடுத்துகிட்டு நம்ம பேட்டரில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரெட் க்ரம்ஸில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நான் ஒரு பிளேட்டில் எல்லாமே ரெடி பண்ணிடலாம். நீங்கள் வந்து கை போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு சிக்கனில் பேட்டரில் கை போட்டிங்கன்னா உங்களுக்கு கையில் நல்லா ஒட்டி வந்துடும். அதனால் இந்த மாதிரி ஃபோக் இல்லைன்னா உங்கள் ஸ்பூன் இல்லைன்னா வந்து சாப்ஸ்டிக்கில் உங்களுக்கு எது சௌரியம், எது உங்களுக்கு கம்ஃபர்டபுள் அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும், சூப்பராக வந்துடும். இந்த மாதிரி வெளியே வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நிறையா உங்களுக்கு செலவாயிடும். அதனால் வீட்டில் நீங்களுக்கு செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. வீட்டில் கெஸ்ட்டு வந்தால் கூட ஈவினிங் டைமில் நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போ கெஸ்ட் வருது தெரிஞ்சதுன்னா நீங்கள் முதல்ல செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் உங்களுக்கு ரெடி ஆகிடும். வெறும் லாஸ்ட்டில் மட்டும் இந்த 2-3 ஸ்டெப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஈஸி. ஆனால் வந்து KFC சிக்கன் ஸ்ட்ரிப்ஸ் சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட் இருக்கும். உங்களுக்கு வீட்டில் கிடச்சிரும். ரொம்ப க்ரன்ச்சி அண்ட் டேஸ்டி வந்துடும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். KFCயில் இதே வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா செலவாயிரும். நீங்கள் வீட்டில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு 200 ரூபா 300 ரூபாக்குள்ளே வந்துடும். வீட்டில் செஞ்சிங்கன்னா ஹெல்தி கூட தான். வெளியே வாங்கி சாப்பிட்டிங்கன்னா எவ்வளோ நாளைக்கு பழைய எண்ணெய் இருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்க்கலாம். உங்களுக்கு ஒன்றும் கெடுதல் இல்லை உடம்புக்கு. நான் கொஞ்சம் ஜாஸ்தி செஞ்சுருக்கேன். அரை கிலோ சிக்கனில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நான் இப்போது ஒரு பிளேட் தான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். எனக்கு 3 பிளேட் வந்திருக்குது. இந்த மாதிரி நான் வந்து அரை கிலோ சிக்கன் பிரெஸ்ட் வாங்கிட்டு வந்து நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துருக்கு கத்தியில். நீங்கள் வந்து கடையில் கூட அப்படியே கட் பண்ணிவிட்டு கொண்டு வந்தால் பரவாயில்ல. இல்லை நீங்கள் வீட்டிலே அப்படியே கொண்டு வந்து அப்படியே கட் பண்ணிங்கன்னா போதும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் உள்ளுக்குள்ளே சிக்கன் நல்லா சாஃப்ட் ஆகிடும். ரொம்ப உங்களுக்கு ஒயிட் கலரில் நீங்கள் வறுத்துனீங்கன்னா நல்லா இருக்காது. உள்ளே கொஞ்சம் பச்சையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சிக்கன் நல்லா வேகாது. பச்சையாக சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது இல்லை. அதனால கொஞ்சம் கோல்டன் ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. நான் பாருங்கள் எப்படி கலர் போட்டிருக்கேன், அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அவ்வளோ சூப்பராக வந்திருக்குது. சுடு சுடு சாஸ் கூட உங்களுக்கு என்ன பிடிச்ச சாஸ் நீங்கள் போட்டு தொட்டு சாப்பிட்லாம். Mayonnaise sauce, mustard sauce, tomato sauce எது வேணும்னா போட்டு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா, சில பேர் இது கூட கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்பாங்க. சில பேர் வந்து காஃபி இல்லைன்னா டீ இல்லைன்னா ஜூஸ், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. பார்ட்டி இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்டார்டர்ஸ் கூட பண்ணிக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நான் எங்கள் வீட்டில் செஞ்சப்போ எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால என் பையன் பொண்ணுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அப்பப்போ செய்வேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுடு சுடு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். க்ரன்ச்சி கிறிஸ்பி KFCயோட வீட்டில் செஞ்சிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். பிளேட்டிங் போட்டாச்சு. நான் உங்களுக்கு சவுண்ட் காட்டுறேன் எவ்வளோ கிறிஸ்பி இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ கிறிஸ்பி வந்திருக்குது. சுடு சுடு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் மேயோனீஸும் டொமேட்டோ சாஸ் கூட சர்வ் பண்ணியிருக்கு. நீங்கள் உங்கள் பிடிச்ச சாஸ் கூட சட்னி கூட சர்வ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வேறு ஏதோ ரெசிபி பார்க்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணி சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். என்னோடய சேனலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிம்பிள் சிம்பிள் ஈஸியான ரெசிபி நிறைய இருக்கும். நீங்கள் வந்து பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் பார்க்குறதுக்கு எப்படி அழகாக இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு செம டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் எப்படி செஞ்சு ரெஸ்டாரண்ட் போல் சாப்பிட்லாம். என் பையன் சாப்பிட்டு கூட காட்டினாங்க பாருங்கள், அவ்வளோ நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கன் ஆலில் அமுத்திக்கோங்க. ஆலில் அமுத்தினீங்கன்னா நான் புதுசு ரெசிபி போடுறப்போ உங்ககிட்ட வந்து சேர்ந்துடுவேன். அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.